பிராண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லைஃப் டைம் வாரண்டியான்னு கேட்டிங்களே, இந்த பிராண்டுக்கு வந்து லைஃப் டைம் வாரண்டி கொடுக்கும்.
ம்.
ஃபேட் பைக் சீரிஸ், ஃபேட் பைக்ன்றது உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு மேஜராக யூஸ் பண்ணுற சைக்கிள்ஸ்.
ஓகே.
20 இன்ச்சஸில் வந்து உங்களுக்கு மேஜர் ஆப்ஷன்ஸ் வந்து like power brake, normal brake with suspension, disc brake ஆப்ஷனும் உண்டு உங்களுக்கு.
ஓகே.
இதில் மினிமம் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3799லேருந்து ஆஃபர் பண்ணி தரேன். இது வந்து பெடல் பண்ணும்போது ஜஸ்ட் ரிவர்ஸில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பிரேக் அப்ளை ஆகும்.
ஓ, சூப்பராக இருக்கு.
அந்த option system with chain cover with support வீல்ஸோட வந்து பெடல் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
ஓகே.
ப்ளஸ் உங்களுக்கு டயர்ஸும் நல்லா பெரிய டயர்ஸ், ரகடாக யூஸ் பண்ணுறதுக்கு. இந்த மாடல் வேணும்னா சொல்லுங்கள், ஜஸ்ட்டு கால் பண்ணுங்கள். 100% வந்து வேறு லெவல் ப்ரைஸ் பண்ணி தரேன். எங்கேயுமே கொடுக்க முடியாத ப்ரைஸ், ஃபேக்ட்ரி ப்ரைஸ்லேயே உங்களுக்கு பண்ணி தரேன்.
ஓகே.
அந்த அளவுக்கு வந்து பெஸ்ட் ப்ரைஸ் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். இல்லை மேஜர் அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோல்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
சைக்கிள் இங்கே ஜஸ்ட் ஒரு லாக் ஒன்று இருக்கும். அந்த லாக் வந்து லிஃப்ட் பண்ணிவிட்டு புல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஃபோல்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓ, அப்படியே எங்கேயா ட்ராவல் பண்ணுறப்ப கார் டிக்கியில் போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம்.
நான் ட்ராவல் பண்ணும்போது கார்லேயோ இல்லை டிக்கிலேயோ எதில் போனால் யூஸ் பண்ணேன். இதே வந்து மல்டி பிராண்டில் இருக்கும்.
ஓகே.
லைக் ஃபேண்டமில் இருக்குது, டொரண்டோ இருக்குது, ஸ்னெல் இருக்குது, கீஸ்டோ இருக்குது, அந்த நம்ம ஊர் கம்பெனி ஹெர்குலஸ் டி ரோடியோ சைக்கிள்ஸ் இருக்குது.
ம். ஓகே.
ஜஸ்ட் எப்படின்னா ஜஸ்ட் லிவர் மட்டும் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா
ஓ, வீலை கட்டுறது அவ்வளோதானா?
அவ்வளோதான், ரிமூவ் பண்ணிக்கலாம். அதில் ஸ்பேனர்லாம் தேவைப்படாது.
ஆ.
ஒன்று வந்து மேட் ஆஃப் ஸ்டீல் ஃப்ரேமில் வரும்,
ம்.
ஒன்று வந்து full and full aluminium alloy frame வரும்.
ஓகே.
அலுமினியம் அலாய் ஃப்ரேம்ன்றது வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸ்டீல் ஃப்ரேம் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் வெயிட். அதுலேருந்து என்ன மாதிரி
ஸோ இப்போ அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்க்குறாங்கன்னா கொரியர் ஃபெசிலிட்டி இருக்கா?
ஆப்ஷனும் இருக்குது ப்ரோ, கொரியர் ஆப்ஷன் பண்ணி விட்டுருக்கோம்.
ஓகே,
ஃபார் எக்ஸாம்பிள் மதுரைக்கு இது பண்ணுற மாதிரினா உங்களுக்கு இங்கேருந்து கொரியர் பண்ணி விட்டுருவோம். ஜஸ்ட் 300 தான் சார்ஜ் பண்ணலாம். அதுக்கு ஃபுல்லாக பேக் பண்ணி அசம்பிள் பண்ணி கொடுத்துருவோம்.
சேஃபாக வந்துடும்.
சேஃபாக போய்டும்.
ஹாய் கஸ், welcome back. நான் உங்கள் Multi Siva மணிங்க அப்படின்னா rajatha cycles தான் இருக்கும். இது வேளச்சேரியில் இருக்குது. நீங்கள் ஒரு சைக்கிள் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் சைக்கிள் வாங்குறத முடிவு பண்ணுங்க. ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து சைக்கிள்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க, 10th 12thலாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். அதுக்குன்னே ஸ்பெஷலாக ஆஃபர்ஸ்லாம் வேறு கொடுக்குறாங்க. நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்குது. எல்லாமே வந்து இம்போர்ட்டட் சைக்கிளும் வச்சுருக்காங்க, இந்தியன் பிராண்ட்ஸும் இருக்குது. எல்லாமே பெஸ்ட் ப்ரைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு முதல்ல அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்க. வாங்க போகலாம். ஹாய் ப்ரோ, உங்கள் நேம் சொல்லுங்கள், உங்கள் ஷாப் நேம் சொல்லுங்கள், எந்த லொக்கேஷனில் இருக்குது?
ஹாய் ப்ரோ, நேம் வந்து சரவணன் ப்ரோ. நம்ம ஷாப் வந்து rajatha cycles வேளச்சேரியில் இருக்குது. சென்னை வேளச்சேரியில் தான் இருக்குது.
ஓகே.
நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 39 to 40 இயர்ஸாக இருக்குது.
40 இயர்ஸ் ஆவா?
ஆமாம், 40 இயர்ஸாக டீல் பண்ணிட்டு இருக்கோம். பட் ஆனால் இப்போ ரீசெண்டாக ஒரு 10 இயர்ஸாக நம்ம வந்து ஹோல்சேலாக பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஹோல்சேல்னா உங்களுக்கு மல்டி பிராண்ட் சைக்கிள்ஸு ப்ளஸ் அக்சரிஸும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். மேஜர் திங் வந்து நம்ம சர்வீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணனால இன்னும் சர்வீஸும் நம்ம ரிலேட்டபிளாக வச்சிருக்கோம்.
ஓகே. ஸோ இப்போ வந்து வாங்குற கஸ்டமருக்கு வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுப்பீங்களா?
ஆமாம், மேக்ஸிமம் வந்து எல்லாருக்குமே ஹோல்சேல் ப்ரைஸில் கவர் பண்ணுற மாதிரி தான் நம்மளோட ஆப்ஷன். நம்மளோட ரஜிதா சைக்கிள் பார்த்தீங்கன்னா மெயின் ஃபீச்சர்ஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் தான் இருக்கும். எந்த பிராண்டாக இருந்தாலும் நம்ம மேக்ஸிமம் வந்து கொடுத்துருவோம்.
ஓகே.
ரீசன் என்னன்னா நம்ம எல்லாருமே சைக்கிள் ஓட்டணும்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்டோட கொடுக்குறது தான். லாபம் இல்லாமல் கொடுக்கல, சின்ன லாபம் வச்சு குறைச்சி கொடுக்குறோம், அவ்வளோதான்.
ஓகே ப்ரோ. இப்போ ஸ்டார்டிங் என்ன ரேஞ்சிலேருந்து சைக்கிள்ஸ்லாம் இருக்குது, என்னென்ன வெரைட்டியில் இருக்குது?
நம்ம ஸ்டார்டிங்கில் வந்து கிட் சைக்கிள்லாம் 1 இயர் பேபி, 1 இயர் பேபிலேருந்து உங்களுக்கு ட்ரை சைக்கிள் மாதிரி இருக்கும். ட்ரை சைக்கிள் மாதிரி யூஸ் பண்ணோம்னா 1799 வந்து ஸ்டார்டிங்.
அதே மாதிரி இது adult cycles எல்லாமே வந்து மினிமம் ப்ரைஸ் வந்து 5499 ஸ்டார்டிங் Minimum rate.
ஓகே. இப்போ என்னென்ன மாடல் இருக்குன்னு பார்க்கலாமா?
உள்ளே போயிடலாம் bro. நம்ம யூடியூப் சேனலுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் அண்ட் டிஸ்கவுண்ட்ஸும் உண்டு.
ஓகே.
வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள்.
ஓ,
மேக்ஸிமம் வந்து அந்த ஆஃபரும் யூட்டிலைஸ் பண்ணிட்டுக்கு சான்ஸ்.
சூப்பர்.
இதெல்லாம் மிட் ரேஞ்ச் மாடல், பேசிக் மாடல்ஸில் வந்து என்ட்ரி லெவலில் வரும். லைக் எப்படின்னா உங்களுக்கு கிட்ஸ் சைஸ் ரேஞ்ச் 2.5 3லேருந்து யூஸ் பண்ணுற சைக்கிள்.
ஓகே.
இது எல்லாமே வந்து 2999லேருந்து ஆஃபர் பண்ணி தரோம்.
ம். ஓகே.
மாடல்ஸும் பிராண்ட்ஸும் கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும்.
ம்.
அதுலேயே வந்து உங்களுக்கு அதிகமாக போகிற மாடல் ஒன் ஆஃப் the best மாடல்னா இது ஹீரோவில் வருது.
ஓகே.
இது வந்து லைக் பைக் வேரியண்ட்டில் உங்களுக்கு நக்கிள் கார்ட்ஸ் ஆப்ஷனோட வந்துடும்.
ம்.
Braking system with chain cover with support வீல்ஸோட வந்துடும்.
ஓகே.
பெடல் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு டயர்ஸும் நல்லா பெரிய டயர்ஸ், ரகடாக யூஸ் பண்ணுறதுக்கு க்ரிப்பும் நல்லா இருக்கும்.
டயர் வந்து டியூப் டயரா டியூப்லெஸ்?
டயர் வித் டியூப்ல தான் வரும்.
ஓகே.
இதோட ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 3799 ஆஃபர் பண்ணி தரோம் பிராண்ட் ஹீரோவில்.
ஓகே. சரி, இதுக்கு வாரண்டிலாம் உண்டா சைக்கிள்?
வாரண்டி எல்லாத்துக்கும் வாரண்டி உண்டு ப்ரோ.
ஓகே.
அதே மாதிரி ஹீரோ இருக்குது, பிஎஸ்சி இருக்குது. உங்களுக்கு எல்லாமே கிட்ஸ் ரேஞ்ச் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மாடல்ஸ் ஆப்ஷன் கலர்ஸும் உங்களுக்கு நம்மகிட்ட ஷாப்பில் எப்பவுமே அவைலபிள் ஒன்று.
ம்.
இது வந்து ஏஜ் பீரியட் வந்து 2.5, 3, 4, 5, 6 வரைக்கும் யூஸ் பண்ணுறது.
ஓகே bro.
நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 இன்ச்சஸ் வீல் சைஸில் வரும்.
ஓகே. ஓகே.
60 இன்ச்சஸ்னால் உங்களுக்கு ஏஜ் பீரியட் வந்து 3.5 4லேருந்து யூஸ் பண்ணுறது. மேக்ஸிமம் 6 to 7 years வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3499 வந்து ஆஃபர் பண்ணி தரோம்.
ஓகே.
அதுலேயே வந்து உங்களுக்கு சீட் ரெஸ்ட் வரும், பேக்கில் கரியர் வரும், sports model water bottle with zipper bottle water கேனோட வரும்.
ம். ஓகே.
அதுலேயே வந்து கேர்ள்ஸ் மாடல் வேணால் கலர்ஸும் ஆப்ஷன் உண்டு. அதுலேயே வந்து உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட்னு சொல்லுவாங்க.
ம்.
நம்ம நார்மலாக அடல்ட் சைக்கிள் மாதிரி உங்களுக்கு சின்ன சைக்கிள் வந்து ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட் மாடல் அதே மாதிரி இருக்கும்.
சின்ன சைக்கிளும் அதே மாதிரி வந்தது.
அதோட ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3999லேருந்து ஆஃபர் பண்ணி தந்துருக்கோம் பிராண்டட் சைக்கிள்ஸில்.
ஓகே.
கேட்டகரி வந்து உங்களுக்கு 6.5 7லேருந்து யூஸ் பண்ணுற சைக்கிள்.
ஓகே.
வீலோட டயமீட்டர் வந்து உங்களுக்கு 26 20 இன்ச்சஸில் வரும்.
ம்.
20 இன்ச்சஸில் வந்து உங்களுக்கு மேஜர் ஆப்ஷன்ஸ் வந்து like power brake, normal brake with suspension disc brake ஆப்ஷனும் உண்டு உங்களுக்கு.
ஓகே.
இதில் மினிமம் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3799லேருந்து ஆஃபர் பண்ணி தரோம்.
மேக்ஸிமம் எவ்வளோ வரும் அதில்?
மேக்ஸிமம் வந்து 10,000 வரைக்கும் இருக்குது ப்ரோ.
10,000 வரும்.
10,000 மாடல்ஸ்ல எப்படி இருக்கும்னா இங்கே இந்த கேட்டகரியில் வரும். ப்ரீமியம் பிராண்ட் ஆஃப் டொரண்டோ பிராண்டில் வரும்.
ஓ.
உங்களுக்கு குவாலிட்டி வைஸ் எக்ஸலண்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் front and back disc brakes வந்துடும். அண்ட் then வந்து ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் ஃபோர்க் வரும். Full and full aluminium wall, double wall aluminium ரிமோட வந்துடும் ப்ரோ.
ஓகே.
அது இல்லாமல் ஸ்போக்ஸோட கவுண்ட்டை வந்து உங்களுக்கு 30 கவுண்ட்டில் வரும். எல்லாத்துக்கும் வந்து 28 to 30ல் தான் வரும்.
ம்.
பட் ஆனால் இது இன்பிட்வீன் ஸ்பேஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கனால கொஞ்சம் வெயிட் வித் ஸ்டாண்ட் பண்ணும்.
ஓகே.
பெடலிங்க ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் பெடல் பண்ணுறதுக்கு.
இதில் ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும்.
எக்ஸலண்ட்டாக இருக்கும்.
ஓகே.
இது எல்லாமே மேக்ஸிமம் வந்து ஆஃபர் ரேட் தான் நம்ம கொடுக்குற. நம்ம ஷாப்பை ரஜா சைக்கிள் என்ட்ரானீங்கன்னா வந்து மேக்ஸிமம் இதில் போட்டு ஒரு டேக் ரேட் இருக்கும்.
ம்.
அது வந்து எம்ஆர்பி இருந்து டிஸ்கவுண்ட் போகக்குள்ள ரேட்ஸ்.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு ரேட் ஒன்று ஆஃபர் பண்ணி தருவோம்.
ம். சரி, இதான் வந்து செல்லிங் ப்ரைஸா?
நம்ம யூடியூப் சேனலில் சொன்னது. ஆமாம், அது வந்து இங்கே செல்லிங் ரேட்டு. இதுக்கப்புறம் வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஃபார் யூடியூபர்ஸ்.
ஓகே. சரி, இதுலேருந்து நமக்கு டிஸ்கவுண்ட் உண்டு.
அந்த ரேட் வந்து இதுலேருந்து ஸ்பெஷல் ஆஃபர் நம்ம யூடியூப்லேருந்து வந்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபரும் பண்ணி தருவோம்.
ஓகே.
இதில் வந்து இம்போர்ட்டட் சைக்கிள்ஸும் இருக்குது. லைக் இம்போர்ட்டட் சைக்கிள்ஸ்னால் உங்களுக்கு மேஜர்லி பிரேக்ஸ் வந்து ரெண்டு பிரேக் தான் இருக்கும்.
ஓகே.
பட் ஆனால் இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிங்கிள் பிரேக் இருக்கும்.
ம்.
இப்போ இதில் வந்து பெடல் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து பெடல் பண்ணும்போது ஜஸ்ட் ரிவர்ஸில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பிரேக் அப்ளை ஆகும்.
ஓ, சூப்பராக இருக்கு.
அந்த ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது வந்து Premium brand, Imported brand அது.
okay. ஆ.
இதுக்கு வந்து பிரேக் அப்ளைபிள் ஆகாது.
ஓகே.
இதோட குவாலிட்டி பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே பெட்டராக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரேட் வந்து 7500 இங்கே செல்லிங் ரேட்டு.
ஓகே.
இப்போ யூடியூப் ரேட் வந்து ஜஸ்ட் 5999 ஆஃபர் பண்ணி தரோம்.
பா, super bro. So normal Indian brand வாங்குறதுக்கு இம்போர்ட்டட் வாங்குறதுக்கு நமக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும்?
அட்வான்டேஜ் என்னன்னா உங்களுக்கு ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்.
ஓகே.
பிரேக்கிங் சிஸ்டம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ம்.
அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பெயிண்டிங்லேயே இருக்கும்.
ஓகே.
அதோட அட்வான்டேஜ் அது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியன் பிராண்ட்லேயே உங்களுக்கு ரேட்டும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது.
ம்.
அதுலேயே வந்து ஹீரோ அண்ட் பிஎஸ்சி பிராண்டில் நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
இதோட ப்ரைஸ் ரேஞ்ச்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 4799, 4699, 4599 அது ஆஃபரில் உங்களுக்கு அந்த பேஸ்கெட்டு, சீட் ரெஸ்ட், கேரியர் அது மாதிரி வேணும்னா ப்ரைஸ் கம்மியிலே கேர்ள்ஸ் வேரியன்ட்ஸும் இருக்குது.
ஸோ கேர்ள்ஸ்க்காக. ஓகே.
இதுலேயே வந்து பாய்ஸ் வேரியன்ட்ஸும் இருக்குது.
ம்.
இதோட ப்ரைஸ் ரேஞ்சில் மினிமம் வந்து 3799லேருந்து ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம். மினிமம் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து அதுலேருந்து மேக்ஸிமம் வந்து 8000, 9000, 10,000 வரைக்கும் இருக்குது ஆஃபர்ஸ்.
ஓகே.
கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் பீரியட் வந்து 10+, 10+லேருந்து உங்களுக்கு 13, 14, 15 வரைக்கும் யூஸ் பண்ணுற சைக்கிள்ஸ்.
ஓகே. ம்.
வீலோட சைஸ் வந்து உங்களுக்கு 24 இன்ச்சஸில் ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
இதுலேயும் வந்து multi brand like Hero, Hercules, Torrento, Dodge அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. இதோட மினிமம் ப்ரைஸ் பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5499லேருந்து ஆஃபர் பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
ம்.
அதில் வந்து இப்போ வந்து புது மாடல்லாம் வந்து ஹெர்குலஸில், ஹீரோவில் நிறைய மாடல்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. வந்து ஃப்ரண்ட் சஸ்பென்ஷனோட வரும், front Disk and back டிஸ்கோட வருது.
okay.
இப்போ இதில் வந்து பெஸ்ட் ஆஃபரில் அவைலபிள் இருக்குது.
ம்.
டேரெக்டாக வந்தீங்கன்னா மாடல்ஸ் பார்க்கலாம், பார்த்து எடுத்துக்கலாம். ஹைட் வேரியண்ட்டும் பார்த்து யூஸ் பண்ணுற மாதிரி. மேக்ஸிமம் வந்து இங்கே டேரெக்டாக ஷோரூம் விசிட் பண்ணி பாருங்கள் நியர்பை இருந்தீங்கன்னா.
ஓகே.
இல்லை என்னால் வர முடியாத லாங்கில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணினா கூட உங்களுக்கு மாடல்ஸும் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்ருவோம். அதுலேருந்து என்ன மாடல்
ஸோ இப்போ அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பார்க்குறாங்கன்னா கொரியர் ஃபெசிலிட்டி இருக்கா?
ஆப்ஷனும் இருக்குது ப்ரோ. கொரியர் ஆப்ஷன் பண்ணி விட்டுருக்கோம்.
ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள் மதுரைக்கு இது பண்ணுற மாதிரினா உங்களுக்கு இங்கேருந்து கொரியர் பண்ணி விட்டுருவோம். ஜஸ்ட் 300 தான் சார்ஜ் பண்ணுறோம். அதுக்கு ஃபுல்லாக பேக் பண்ணி அசம்பிள் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. சேஃபாக வந்துடும்.
சேஃபாக போய்டும். இல்லை கேட்டகரி வைஸ் நிறைய இருக்கும் ப்ரோ. ஃபார் எக்ஸாம்பிள் கியர் சைக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு நார்மல் சைக்கிளை விட உங்களுக்கு 10,000 ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா gear cycle with age period வந்து அந்த பீரியட்.
ம். ஓகே. ஸோ இதுக்கெல்லாம் மினிமம் எவ்வளோ ப்ரோ வாரண்டி வரும்?
வாரண்டி வந்து டிபெண்ட்ஸ் ஆன் பிராண்டுக்கு ஏற்ற மாதிரி. லைக் 1 இயர் வரும், 2 இயர்ஸ் வரும், லைஃப் டைம் கூட வரும் வாரண்டி.
ஓகே, லைஃப் டைம் கூட இருக்கா?
லைஃப் டைம் வாரண்டி வரும். பர்டிகுலர் பிராண்ட்னா லைக் ஃபேண்டமில், டொரண்டோவில், ஸ்னெல் அந்த மாதிரி பிராண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு லைஃப் டைம் ஆப்ஷனும் வாரண்டி கவர் பண்ணி கொடுக்கும்.
ஓகே.
இந்த ரேஞ்சஸ் வந்து எப்படின்னா உங்களுக்கு சிங்கிள் ஸ்பீட்னு சொல்லுவாங்க. சிங்கிள் ஸ்பீட்னா உங்களுக்கு கியரு, கியர்லெஸ் ரெண்டு இருக்கு.
ஓகே.
சிங்கிள் ஸ்பீட் கியர் வந்து வித்தவுட் கியரில் front suspension, front and back disc பிரேக்கோட வரும்.
ஓகே.
இதோட வீல் சைஸ் எல்லாமே வந்து wheel size 27, 29 wheel சைஸில் கொடுத்துருப்பாங்க.
ம்.
அதாவது எப்படின்னா உங்களுக்கு நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கவங்க, நல்ல பர்சன் நல்லா ஹைட்டாக இருக்காங்கன்னா அந்த மாதிரி செக்மெண்ட்ஸை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ஓகே.
இதோட செக்மெண்ட்லேயே வந்து ரெண்டு வேரியன்ட் வருது. ஒன்று வந்து மேட் ஆஃப் ஸ்டீல் ஃப்ரேமில் வரும்.
ம்.
இன்னொன்று வந்து full and full aluminium alloy frame வரும்.
ஓகே.
அலுமினியம் அலாய் ஃப்ரேம்ன்றது வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸ்டீல் ஃப்ரேம் வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் வெயிட். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரஸ்டே ஆகாது, completely rust free cycle.
ம்.
Plus pedalling ரொம்ப அசிஸ்டிங் ஈஸியாக இருக்கும்.
ஓகே.
இது வந்து அதோட கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வேரியண்ட்டும் ஆகும்.
ம்.
இதோட மினிமம் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8,000லேருந்து டபுள் டெஸ்க்கு சஸ்பென்ஷன் ஃபோர்க்கோட 8,000லேருந்து ஸ்டார்டிங்.
ஓகே.
இதுலேயே வந்து நிறைய மாடல்ஸ் இருக்குது. எல்லாமே 8,900 இல்லை.
ம்.
உங்களுக்கு இது 12,900, ஃபார் எக்ஸாம்பிள் 12,900 அதோட ஆஃபர் ப்ரைஸ் வந்து பெட்டராக இருக்கும். நம்ம யூடியூப் சேனல் ரேட் சொன்னீங்கன்னா, உங்க சப்ஸ்கிரைபராக இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே.
அதில் வந்து மோஸ்ட் செல்லிங் பிராண்ட் மாடல்னா உங்களுக்கு டொரண்டோ சீரிஸ்.
ஓகே.
என்ன அட்வான்டேஜ்னு சொல்லிடுறேன். இந்த பிராண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லைஃப் டைம் வாரண்டியான்னு கேட்டிங்களே, இந்த பிராண்டுக்கு வந்து லைஃப் டைம் வாரண்டி கொடுக்கும்.
ம். ம். ஓகே.
என்ன அட்வான்டேஜ்?
ஸோ வாரண்டியில் என்னென்ன ப்ரோ கவர் ஆகும்?
இந்த கம்ப்ளீட் இந்த ஃப்ரேம் மட்டும், இந்த ஃப்ரேம் ட்ரையாங்கிள் ஷேப் ஃப்ரேம் மட்டும் கவர் ஆகும்.
ஓகே.
அப்புறம் Welding, crack, defective damage மட்டும் கவர் ஆகும்.
okay. ம்.
இந்த பிராண்ட் எதுக்கு hot selling model, hot selling பிராண்டுனா உங்களுக்கு குவாலிட்டி வந்து வேறு லெவலில் இருக்கும்.
ம்.
First thing. Second thing வந்து என்னன்னா உங்களுக்கு பெடல் அசிஸ்டிங் பண்ணும்போது உங்களுக்கு சீல்டு பேரிங் வரனால உங்களுக்கு பெடலிங் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும்.
ஓகே. ம்.
அது இல்லாமல் வந்து சஸ்பென்ஷன்ஸ் எல்லாமே வந்து குரோம் கோட்டிங்னால இன்னும் கொஞ்சம் சஸ்பென்ஷனும் இன்னும் பெட்டராக இருக்கும்.
ஓகே.
உங்களுக்கு ஃப்ரண்ட் வீல் வேணாலும் ஃப்ரண்ட் வீலும் ரிலீஸ் பண்ணி குயிக் ரிலீஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஜஸ்ட் எப்படின்னா ஜஸ்ட் லிவர் மட்டும் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா
ஓ, வீலை கட்டுறது அவ்வளோதானா?
அவ்வளோதான், ரிமூவ் பண்ணிக்கலாம். அதில் ஸ்பேனர்லாம் தேவைப்படாது.
ஆ. ஓகே.
இது அட்வான்டேஜ். லைக் காரில் எடுத்துன்னு போகிறீங்க, ஆமாம், கார் வந்து இவ்வளோ பேர் சைக்கிள், ஆமாம், அதுவும் ஒரு அட்வான்டேஜ்.
அப்படியே வீலை மட்டும் கட்டிட்டு போய் பஞ்சர் ஓட்டிட்டு எடுத்து வந்துடலாம். ஓகே.
பஞ்சரேஷன் சைக்கிளே தள்ளிட்டு போக தேவையில்ல, அது ஒரு அட்வான்டேஜ்.
ஓகே.
காரில் ஏற்றணும்னா ஃபுல் சைக்கிள் ஏற்ற முடியாது. ஃப்ரண்ட் வீல் மட்டும் ரிமூவ் பண்ணிங்கன்னா லைக் ஃபோல்டபுள் சைக்கிள் மாதிரி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ, சூப்பர் ப்ரோ. ம்.
அப்படியே போட்டுட்டு ஃபுல் டைட் பண்ணிட்டு லாக் பண்ணிக்க வேண்டியதான்.
ஓகே. இப்போ நம்ம கியர் சைக்கிள் வாங்குறது பெட்டரா இல்லை கியர் இல்லாத சைக்கிள் வாங்குறது பெட்டரா?
இல்லை, அவங்களோட யூசேஜ் பர்பஸ் பொறுத்து ப்ரோ.
ம்.
எல்லாருக்குமே எல்லா சைக்கிளும் வந்து செட் ஆகாது. ஃபர்ஸ்ட் திங் உங்களுக்கு எப்படின்னா உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் அவங்களோட ஒரு மினிமம் ப்ரைஸில் உங்களுக்கு மினிமம் கியர் செக்மெண்ட் இருக்கா, அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் 10,000ல எடுக்கலாம். இல்லை அதுக்கு மேலே வேணாலும் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரியும் எடுத்துக்கலாம். கியர் சைக்கிள் வந்து யூசேஜ் எப்படின்னா கியர் செக்மெண்ட் வந்து இது மாதிரி இருக்கும். பேக் வந்து மிஷின்ஸ் இருக்கும்.
ஓகே.
ஷிஃப்டர்ஸ் வந்து ஷிஃப்ட் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் வந்து லோ அண்ட் ஹை வந்து கியர் வந்து மாற்றுற மாதிரி இருக்கும்.
ம். ஸோ கியரில் வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இருக்கும்.
இதோட கம்பேர் டு நான் கியர் வந்து கியர் வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
ம்.
லாங் ரைடு யூஸ் பண்ணுற பர்சன் வந்து கியர் சஜஸ்ட் பண்ணுவோம். அப்படின்னா எக்ஸசைஸ் பர்பஸ்க்கும் வந்து கியர் சஜஸ்ட் பண்ணுவோம்.
ஓகே.
என்ன ரீசன்னா நீங்கள் சிங்கிள் ஸ்பீடு இருக்கும் எப்படி இருக்கும்னா உங்களுக்கு 1 and 1ல தான் இருக்கும்.
ம்.
ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து 1 and 1ல இருக்கும். இது எவ்வளோ கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் டயர்ட் ஆனதுக்கப்புறம் வேறு ஆப்ஷன் கிடையாது, நின்றுட்டு தான் போகிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
பட் ஆனால் அதே வந்து கியரில் யூஸ் பண்ணும்போது என்ன ஆகுனா உங்களுக்கு டயர்ட் ஆகும்போது இன்னொரு கியரில் வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ஓகே.
அது ஒரு அட்வான்டேஜ்.
ம்.
பட் ஆனால் ஃபார் மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கம்பேர் பண்ணும்போது நான் கியர் வந்து கியர் வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி தான்.
ஓகே.
அதான் இது எல்லாமே வந்து 27, 26 ரேஞ்சஸ் ப்ரோ. நம்மகிட்ட எல்லா பிராண்டுமே மேக்ஸிமம் வந்து அவைலபிள் இருக்கும்.
ம். ஓகே.
டேரெக்டாக வந்து பாருங்கள். ஆப்ஷன்ஸ் அண்ட் ப்ரைஸ் வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம். தயவு செஞ்சு இங்கே வந்து பார்கெயின் மட்டும் பண்ணாதீங்க.
ஓகே.
என்ன ரீசன் அவங்க செல்லிங் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து பெஸ்ட் ஆஃபர் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்கெயின் பண்ணால் உங்களுக்கும் கஷ்டமாக இருக்கும், எனக்கும் கஷ்டமாக இருக்கும்.
ஃபோல்டபுள் சைக்கிள்லாம் இருக்கா உங்கள்கிட்ட?
ஆ இருக்கு ப்ரோ. ஃபோல்டபுள் சைக்கிள் தான் நம்ம ரஜிதானாலே ஃபோல்டபுள் சைக்கிள் வந்து அதிகமாக செல்லிங் ப்ரோ.
ஓகே. ஓகே.
இப்போ கூட நீங்கள் வரும்போது கூட பார்த்துருப்பீங்க, ஒரு சைக்கிள் வந்து இப்போது டெலிவரி கொடுத்துருந்தோம்.
ஒருத்தவங்க வாங்கிட்டு போனாங்க. ஓகே.
இதோட அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ப்ரீமியம் பிராண்ட் மாதிரி உங்களுக்கு இம்போர்ட்டட் சைக்கிள் தான் இது.
ஓகே.
லைக் எப்படின்னா மெக்னீஷியம் அலாய் வீல் வரும். இன்ஸ்டெட் ஆஃப் ஸ்போக்ஸ் பதிலாக உங்களுக்கு திக்னஸ் ஆஃப் ஸ்போக்ஸ் பதிலாக உங்களுக்கு அலுமினியமில் வரும்.
ம்.
கியர்ஸ் வந்து 21 ஸ்பீட் ஆஃப் கியர்ஸ் வரும். சஸ்பென்ஷன் ஃபோர்க்கு வந்து front suspension and back suspension ரெண்டு சஸ்பென்ஷனும் இருக்குது இதில்.
ஓகே.
21 ஸ்பீட் கியர். இதில் மேஜர் அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோல்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
சைக்கிள் இங்கே ஜஸ்ட் ஒரு லாக் ஒன்று இருக்கும். அந்த லாக் வந்து லிஃப்ட் பண்ணிவிட்டு புல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஃபோல்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓ, அப்படியே எங்கேயா ட்ராவல் பண்ணுறப்ப கார் டிக்கியில் போட்டு எடுத்துகிட்டு போயிடலாம்.
ட்ராவல் பண்ணும்போது கார்லேயோ இல்லை டிக்கிலேயோ எதில் பண்ணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, சூப்பராக இருக்கு ப்ரோ.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி ஃபோல்டபுள் கொடுத்துருக்கறதுனால இதனால எதுவும் ப்ராப்ளம் எதுவும் வருமா?
இதுலேயே வந்து கலர் வேரியண்ட்டும் இருக்குது. இதில் ஃபோல்டபுள் கொடுத்துருந்தா ப்ராப்ளம் வந்து இது வரைக்குமே வந்தது இல்லை ப்ரோ.
ஓகே.
ரீசன் என்னன்னா உங்களுக்கு கரெக்டாக லாக் பண்ணியிருக்கணும்.
ம்.
கரெக்டாக லாக் பண்ணாமல் லூஸ் ஆயிருந்தா கூட உங்களுக்கு வந்து எதுவுமே ஆகாது.
ஓகே.
ஜஸ்ட் ஸ்லிப் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு ஃபோல்டபுளே ஆகும்.
ம். ம்.
அன்லஸ் அன்டில் நீங்கள் எதுவுமே பண்ணாத பட்சத்தில் உங்களுக்கு லூஸ் டைட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு எதுவுமே ஷேக்கிங்க்கு எதுவுமே ஆகாது. மேக்ஸிமம் வெயிட் கெப்பாசிட்டி வந்து 100 kg வரைக்கும் வித்ஸ்டாண்ட் பண்ணும்.
ஓகே.
இந்த சீட்டோட லெவலும் உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
ம். சீட் ஹைட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ இது என்ன ஏஜ்லேருந்து யூஸ் பண்ணலாம்?
ஏஜ் கேட்டகரி வந்து 12+, 12+லேருந்து அடல்ட் யார் வேணுமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
12+. ஓகே.
இதோட பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,999 ஆஃபர் பண்ணி தரோம்.
ஓகே. நிறைய பேர் வந்து சைக்கிள் வேணும், ஆனால் வந்து எனக்கு பெடல் பண்ணுறது கஷ்டமா இருக்கு, சும்மா இல்லை ஒரு ஆஃபீஸ் போயிட்டு வர மாதிரி எலக்ட்ரிக் சைக்கிள் ஏதாவது இருக்குமா உங்கள்கிட்ட?
ஓகே தான் இருக்கு ப்ரோ. நம்ம ஸ்டோருக்கு இருக்குமான்னு கேட்காதீங்க, எங்கே இருக்குன்னு மட்டும் கேளுங்க.
ஓகே.
ஏன்னா நம்மகிட்ட எல்லாமே மோஸ்ட் வந்து அவைலபிள் உண்டு.
ஓகே, காட்டுங்க ப்ரோ.
நம்ம ரஜிதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இ பைக்குன்னு சொல்லுவாங்க ப்ரோ.
ஓகே.
இது இ பைக்னா லைக் சைக்கிள் அசிஸ்டம் பண்ணிக்கலாம், பெடலிங்கும் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம். பெடலிங் பண்ணிக்கலாமா?
பெடலிங்கும் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஆக்சிலேட்டர் மோடில் ஆக்சிலேட்டரும் கொடுத்துருக்கலாம்.
Super bro.
இது வந்து பிராண்ட் வந்து பிஎஸ்என் ஹெர்குலஸ் பிராண்டில் இப்போ நியூவாக லான்ச் பண்ணிருக்கோம். 2025 மாடல் இது எல்லாமே.
ஓகே, கலரே சூப்பராக இருக்குது பார்க்கறது.
கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் 2-3 கலர்ஸ் கிட்ட வருது ப்ரோ.
ஓகே.
இது வந்து actually unisex model, family cycle. ஃபேமிலியில் உள்ள ஜென்ஸு, லேடிஸு, கிட்ஸு எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் இது.
ம். Okay.
With front suspension fork and then வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிஸ்க் பிரேக்கோட வருது ப்ரோ.
ம். ம்.
ஏஹெச் பேட்டரி வந்து 8 AH பேட்டரி. இதோட மைலேஜ் கிலோமீட்டர்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30-35 RS kilometres வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்,
ஓ, 30-35 கிலோமீட்டர்ஸும் ஓட்டிக்கலாம்.
ஓட்டிக்கலாம் ப்ரோ. அதெல்லாம் ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிஸ்க் பிரேக்கோட வரதுனால இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். செயின் கவர்ஸும் உங்களுக்கு ஸ்டீல் செயின் கவரில் கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் மட்கார்டும் வந்து ஸ்டீல் மட்கார்ட்ஸ் வந்துடும்.
ஓகே. ம்.
வித் எதனா திங்ஸ் எதனா பொறுத்து உங்களுக்கு கேரியர் ஆப்ஷனோட கொடுத்துருப்பாங்க.
கேரியரும் இருக்குது.
மினிமம் ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹெர்குலஸ் ஹீரோவில் வந்து மினிமம் 20,000லேருந்து starting price range 20,000.
okay. சரி, இதுக்கு வாரண்டி எவ்வளோ bro?
182 years prime warranty வரும்.
2 years.
ஆமாம். அண்ட் then gear செக்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கியர் செக்மெண்ட்ஸும் இருக்குது. மினிமம் ப்ரைஸ் வந்து 9999லேருந்து ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே.
அது வந்து லோக்கல் பிராண்டில் மேக்ஸிமம் ஹீரோ அண்ட் ஹெர்குலஸ்லையும் உங்களுக்கு ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்.
21 speed of gears, dual disc brake and suspension fork கூட வரும். அதுலேயே உங்களுக்கு அலுமினியம் அலாய் ஃப்ரேம்ல எனக்கு லைட் வெயிட்டாக வேணும், ப்ரைஸ் கம்மியாக வேணும்னா ஜஸ்ட் 11,999 ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
அதே 21 speed of gears 27.5 with lock in and lock out சஸ்பென்ஷனோட aluminium alloy ஃப்ரேமில் 21 ஸ்பீட் கியரோட 11,999 ஆஃபர் பண்ணி நம்ம யூடியூப் சேனல் ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இதில் வந்து லிமிடெட் ஸ்டாக் தான். உங்களுக்கு எப்பவுமே இந்த ஆஃபர் அவைலபிள் கம்பல்சரி கிடையாது.
ம்.
இப்போதைக்கு ஸ்டாக் ஒரு 6 பீஸ் இருக்குன்னா 6 பீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஆஃபர் மாறிடும். இதுலேயே வந்து உங்களுக்கு MTB series 26, 27.5 2-3 models variants வரும்.
இது வீல் சைஸ் 26 27க்கு வந்து height capacity, height person of ஹைட்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு மாறும்.
ஓகே.
அதுலேயே வந்து ஹைப்ரிட் செக்மெண்ட்ஸும் அவைலபிள் இருக்குது.
ம்.
ஹைப்ரிட் வந்து என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு லாங் ரைடுக்காக யூஸ் பண்ணுற சைக்கிள்.
ம். சரி, இந்த மெலிசா உள்ளதில் லாங் டிரைவ்.
லாங் ரைடுக்காக யூஸ் பண்ணுற சைக்கிள்ஸ். லாங் ரைட்னா உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10 to 15+ kilometres தான் லாங் ரைடுன்னு கால்குலேட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஆஃப் ரோடு மாதிரி யூஸ் பண்ணுறோம்னா இது மாதிரி டயர் வித் சஸ்பென்ஷன் எடுத்துக்கலாம்.
இப்போ இல்லை.
லாங் ரைட் போகும்போது இது மாதிரி டயர்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறது உங்களுக்கு பெட்டராக இருக்கும்.
ம். சரி, எதுக்காக லாங் டிரைவ்க்கு இந்த டயர் செட் ஆகுங்கிறீங்க?
ட்ராக்ஷன் இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் போட்டு பெடல் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
அதில் பாதி எஃபெக்ட் போட்டிங்கனாலே இதில் வந்து பெடல் பண்ணுறது ஈஸியாக இருக்கும்.
ஓகே. ம்.
இதில் வந்து அலுமினியம் ஃப்ரேம்லாம் உங்களுக்கு வந்து 20,000 30,000 உள்ள மாடல்ஸ் எல்லாமே நம்மகிட்ட வந்து பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸாக வந்து ஜஸ்ட் 18,900 ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃபார் யூடியூப் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக பெஸ்ட் ஆஃபர் ஒன்று பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 14,999க்கு ஆஃபர் பண்ணி தரோம்.
ஓகே. ஓகே.
நியர்லி 3 to 4K கிட்ட கம்மி பண்ணி தரோம் ஆப்ஷன்ஸ் எல்லாமே. இது வந்து பிராண்ட் வந்து German design, Unirox design brand.
ம்.
Quality performance எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதுலேயே நிறைய மாடல்ஸ் இருக்கும், வேரியன்ஸ் இருக்கும். With 21 speed of gears. Minimum ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபயர் ஃபாக்ஸில் 12,900 ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம்.
12,900.
900க்கு.
ஓகே.
அதுலேயே வந்து டொரண்டோ இருக்குது, ஃபேண்டம் இருக்குது, ஃபயர் ஃபாக்ஸ் இருக்குது, ஸ்னெல் இருக்குது. மேக்ஸ் சிட்டி ஹாட் செல்லிங் மாடல்லாம் உங்களுக்கு மேக்ஸ் சிட்டியும் இருக்குது. மேக்ஸ் சிட்டி வந்து ஜஸ்ட் 8999க்கு ஆஃபர் பண்ணி தந்துருக்கோம் சிங்கிள் ஸ்பீடில்.
ஓகே.
8999க்கு உங்களுக்கு மேக்ஸ் சிட்டி ஆப்ஷன் ஹைப்ரிட் செக்மெண்ட்டோட இருக்குது. 21 ஸ்பீட் ஆஃப் கியர்ஸில் வித் டியூவல் டிஸ்க் பிரேக்கோட டொரண்டோ பிராண்டில் இருக்கும். டிசைன் இன் கனடா. இதோட ப்ரீமியம் குவாலிட்டி எல்லாமே வந்து ஆசமாக இருக்கும். And then quality performance, pedal பண்ணுறதுக்கு ஆப்ஷனு, அண்ட் then with கியரோட இப்போ கொடுத்துட்ருக்காங்க.
okay.
நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்குது, நல்ல மூவ்மெண்ட்டு. அண்ட் then major அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இந்த பிராண்டை பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
என்ன ரீசன்னா இதில் வர மாடல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷிமானோ எக்யூப்டு ஒரிஜினல் காம்பனன்ஸோட கொடுத்துருப்பாங்க. அதனால் குவாலிட்டி பர்ஃபார்மன்ஸ் வைஸ் உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா
ஸோ இப்போ இம்போர்ட்டட் சைக்கிள்ஸ்க்குமே நம்மகிட்ட ஸ்பேர்ஸ் எல்லாமே கிடைக்குமா?
ஆமாம் ப்ரோ, இது எல்லாமே imported cycles. Imported cycle that mean உங்களுக்கு டிசைன் வந்து கனடா. இதுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும், டிசைன் இன் கனடான்னு போட்டிருப்பாங்க.
ஓகே.
பட் ஆனால் மேனுஃபேக்சரிங் எல்லாமே வந்து இந்தியாவில் பண்ணுறது தான்.
ம். ஓகே.
இம்போர்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஸ்பேர்ஸ்லாம் கிடைக்கிறது கஷ்டம்னால இப்போ இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. காம்பனன்ஸ் எல்லாமே நம்ம கிட்டே அவைலபிள் உண்டு.
ஓகே.
எல்லாமே மேஜர் பார்ட்ஸ் எல்லாமே ஒரிஜினல் காம்பனன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட, நம்ம சைக்கிள்ஸ் என்னென்ன சைக்கிள்ஸ் வாங்குறோமோ எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் உண்டு. இதே வந்து மல்டி பிராண்டில் இருக்கும்.
ஓகே.
லைக் ஃபேண்டம்ல இருக்குது, டொரண்டோ இருக்குது, ஸ்னெல் இருக்குது, கீஸ்டோ இருக்குது.
ம்.
அந்த நம்ம ஊர் கம்பெனி ஹெர்குலஸ் டி ரோடியோ சைக்கிள்ஸ் இருக்குது.
ஓகே.
இந்த செக்மெண்ட்ஸில் minimum 29 inch wheel size, dual disc brake, 21 speed கியரோட உங்களுக்கு 12,999லேருந்து ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓகே. ஸோ இப்போ வீல் சைஸ் பெருசாக இருக்கப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும்.
பெடலிங் வந்து ஈஸி, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஹைட் கொஞ்சம் ஹைட்டான பர்சன் வச்சு ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 29ல் நம்ம ஸ்டீல் ஃப்ரேம்லாம் பார்த்தோம் ப்ரோ. இது வந்து ஃபுல் அண்ட் அலுமினியம் அலாய் ஃப்ரேமில் வரும். ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும்.
ஓகே.
அது இல்லாமல் வந்து உங்களுக்கு ப்ரைஸும் வந்து அதோட கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். பட் ஆனால் குவாலிட்டி வைஸ் கொஞ்சம் பெட்டராகவே இருக்கும். என்ன அட்வான்டேஜ்னா உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸு, அண்ட் then வந்து ரஸ்ட் ஃப்ரீ அது, அண்ட் then carry பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், பெடல் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு பெட்டராக இருக்கும் கம்பேர்ட் டு ஸ்டீல் ஃப்ரேமோட. இதோட ப்ரைஸ் ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 13,999க்கு வந்து உங்களுக்கு 21 speed of gears, aluminium alloy frame, 29 inch wheel size, lockout சஸ்பென்ஷனோட offer பண்ணி கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் வந்து 30-40 தௌசண்ட் வரைக்கும் மாடல்ஸ் அவைலபிள் உண்டு.
ஓகே.
வீல் பேஸ் 29ல்.
இந்த செக்மெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேட் பைக் சீரிஸ். ஃபேட் பைக்ன்றது உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக மேஜராக யூஸ் பண்ணுற cycles.
Okay.
Like 110, 120, 130, 140 kg இருக்காங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வெயிட் லாஸ் பண்ணணும்னா ஜிம்முக்கு போகாமல் வெயிட் லாஸ் பண்ணால் சைக்கிளிங் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே. இது ஓட்டுறது கொஞ்சம் ஹார்டாக கஷ்டமாக?
ஹார்டாக கம்பேர் டு நார்மல் சைக்கிளை விட இது கொஞ்சம் கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால வந்து ஃபேட் வந்து சீக்கிரம் லாஸ் ஆகும்.
ஓகே. ம்.
சீக்கிரம் பர்ன் பண்ணால் இது மாதிரி சைக்கிள்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
பார்க்கும்போதே ஒரு ஜெஜாண்டிக்காக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ம்.
எல்லாமே உங்களை வியூ பண்ணுற மாதிரி இருக்கும். நார்மல் சைக்கிள் ஓட்டுறதுக்கும் இந்த சைக்கிள் ஓட்டுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதெல்லாம் இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் வித்தவுட் கியரில் எடுக்கிறது வந்து அட்வைசபிள் கிடையாது. ரீசன் என்னென்னா நீங்கள் ஒரு 1 மந்த்தில் 10 டேஸ் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பிடிக்காது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கனால.
ஓகே. ஓகே.
இதில் வந்து வித்தவுட் கியரும் இருக்குது.
ஆனால் இதில் வித்தவுட் கியரும் இருக்குது.
அதோட ப்ரைஸ் ரேஞ்சும் வந்து உங்களுக்கு 10,000 தான் வரும்.
ஓகே. ம்.
இந்த மாடல் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11,499லேருந்து ஆஃபர் பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இதில் வந்து பிராண்ட்ஸு அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாமே வேரியன்ட் டிஃபர் ஆகும். இது வந்து மெர்சிடிஸ் பென்ஸாக மெர்சிடிஸ் பென்ஸ் இல்லை, இது வந்து ரெப்ளிகா.
ம்.
அது இது 21 speed of gears, front suspension, back disc, front disc எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ஓகே. ம்.
நம்ம ரஜதாவில் வந்து பாருங்கள், மேக்ஸிமம் வந்து எல்லா பிராண்ட்ஸ் எல்லா மாடல்ஸும் வந்து அவைலபிள் உண்டு.
ஓகே.
ஸ்பெசிஃபிகேஷன் பொறுத்து உங்களுக்கு ஹைட்ராலிக் வேணால் ஹைட்ராலிக் டிஸ்க் பிரேக் இருக்குது, இல்லை டிஸ்க் பிரேக் வேணாலும் இருக்குது, மெக்கானிக்கல் டிஸ்க் பிரேக்ஸ் இருக்கும், அண்ட் then caliper breaks இருக்குது, we breaks இருக்குது. ஏஜ் கேட்டகரி வைஸ் நம்மகிட்ட மாடல்ஸ் அண்ட் சைக்கிள்ஸ் வந்து அவைலபிள் உண்டு. டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம சைக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே நிறைய models and variants colours available உண்டு.
ஓகே.
இது இல்லாமல் நம்ம ஷோரூம் இல்லாமல் உங்களுக்கு குடோன்ஸ்லேயும் மாடல்ஸ் அவைலபிள் உண்டு. கலர்ஸ் இங்கே இல்லாத மாடல்ஸும் உங்களுக்கு ஆப்ஷன் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹைட்ராலிக் செக்மெண்ட்டில் உங்களுக்கு ஹைப்ரிட் செக்மெண்ட்டில் வருது.
ஓகே.
21 ஸ்பீட் ஆஃப் கியர்ஸில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிஸ்க் பிரேக்கோட வருது. இதோட குவாலிட்டி பர்ஃபார்மன்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஸ்பெக் வந்து ஹசீரா குரூப் செட்டோட 24 ஸ்பீட் கியர்ஸோட வருது.
ம்.
இதோட ஆக்சுவல் காஸ்ட் வந்து 40,000. நம்ம ஷோரூம் வந்து விசிட் பண்ணி பாருங்க, இருக்கிறதுலே வந்து வேற லெவல் ப்ரைஸ் வந்து நம்ம யூடியூப் சப்ஸ்கிரைபர் மேக்ஸிமம் வந்து ஃபர்ஸ்ட் 3 கஸ்டமர்ஸ் வந்து இந்த மாடல் வேணும்னா சொல்லுங்க, ஜஸ்ட் கால் பண்ணுங்க. 100% வந்து வேற லெவல் ப்ரைஸ் பண்ணி தரேன். எங்கேயுமே கொடுக்க முடியாத ப்ரைஸ், ஃபேக்ட்ரி ப்ரைஸ்லேயே உங்களுக்கு பண்ணி தரேன்.
ஓகே.
அந்த அளவுக்கு வந்து பெஸ்ட் ப்ரைஸ் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சூப்பர்.
அதே வந்து ஜெர்மன் டிசைன் பிராண்டில் ஃபுல் ஹைட்ராலிக்கில் 24 ஸ்பீட் கியரில் வேணாலும் சொல்லுங்க, அவங்க ஆஃபர் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கு.
ஓகே. இப்போ வெளியூர்லேருந்து பார்க்குறாங்கன்னா அவங்க எப்படி ஒரு மாடல் சூஸ் பண்ணுறது? கேட்லாக் ஏதாவது இருக்கா இல்லை?
நம்ம வீடியோலேயே மேக்ஸிமம் வந்து மாடல்ஸ் எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சு விட்டா கூட உங்களுக்கு வந்து அனுப்பிச்சுடலாம். இன்கேஸ் அந்த செக்மெண்ட்டில் பர்டிகுலர் மாடல்ஸ் வந்து எல்லா சைக்கிளுமே அனுப்ப முடியாது. எல்லா சைக்கிளுமே அனுப்பிச்சு ஒரு 300 மாடல்ஸும் அனுப்பிச்சு அதை சூஸ் பண்ணது ரொம்ப கஷ்டம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட கேட்டகரி வந்து என்னோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 4,000 to 5,000 இல்லை 5,000 இல்லை அடல்ட்டுக்கு வேணும், கியர் செக்மெண்ட் வேணும், அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் அனுப்பிச்சோம் ஒரு லெஸ் தென் ஒரு 10 to 15 models வந்து அனுப்பிச்சு வைக்கலாம். அதில் பர்டிகுலர் மாடல் சூஸ் பண்ணி அனுப்பிச்சோன்னா ஜிபே பண்ணோன்னா உங்களுக்கு கொரியர் ஆப்ஷன் அனுப்பிச்சு 300 தான் வரும், மினிமம் 300 தான்.
ஓகே. எக்ஸ்போர்ட் சார்ஜ் எவ்வளோ வரும்?
ஆனால் வந்து சென்னையில் வந்து 300க்கு மேலே தான் வரும். ரீசன் என்னன்னா இங்கே வந்து ஆட்டோவில் ஷிப்மெண்ட் பண்ணுறது கொஞ்சம் காஸ்ட்லியாக வரும். லைக் 300 ஏரியா பொறுத்து உங்களுக்கு 300 to 400 500 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. அவுட் ஆஃப் the Chennai வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து எல்லாமே 300 தான் சார்ஜ் பண்ணிட்டு இருக்கு.
ஓகே.
பர்டிகுலர் லொக்கேஷனில் போயிட்டு உங்களுக்கு டெலிவரி ஆகும், அங்கேருந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
மாடல்ஸு, வேரியன்ஸு எல்லாமே இருக்கும். மேக்ஸிமம் வந்து இந்த ஆஃபர் வந்து ரஜிதா சைக்கிள் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் ஆஃபர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் இப்போது ரீசனபிள் இந்த சீசன் டைமில் கூட உங்களுக்கு 10th certificate mark sheet எடுத்து வந்தாலும் ஸ்பெஷல் ஆஃபரும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
Okay
10th pass பண்ணியிருக்கீங்க, இல்லை 12th pass பண்ணியிருக்கீங்க, நல்ல மார்க் எடுத்துருக்கீங்கன்னா எடுத்துருவாங்க. நல்ல மார்க்கில் பாஸ் பண்ணாலே உங்களுக்கு வந்து பெஸ்ட் option.
sir,
ஒரு சின்ன ஆஃபர் மாதிரி என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன காம்ப்ளிமெண்ட்ரி இதாவது பண்ணித்தரேன்.
super bro.
டேரெக்டாக வாங்க. மேக்ஸிமம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே. எப்பயுமே வந்து நம்ம ரஜா சைக்கிள் 365 டேஸ் ஆஃபர் தான் இருக்கும். யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ப்ரோ, உங்கள் ஷாப் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்க ப்ரோ.
நம்ம ஷாப்போட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம வேளச்சேரி, மிட் ஆஃப் வேளச்சேரியில் எக்ஸாக்டாக தண்டீஸ்வரம் சிவன் கோயில்னு இருக்கும். சிவன் கோயில், பெரிய சிவன் கோயில் பக்கத்துலேயே தான் இருக்குது. இந்த லேன் ரோடு வந்து காந்தி ரோடு. இது காந்தி ரோடில் நிறைய சைக்கிள் ஷோரூம்ஸ் இருக்குது. நம்ம நேம் வந்து ரஜிதா சைக்கிள் ஸ்டோர். விசிட் பண்ணுங்க, இல்லைன்னா நீங்கள் கால் பண்ணுங்க. நம்பர் வந்து கால் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் இல்லைன்னா கீழே வந்து டிஸ்பிளேல இருக்கும். நம்பர் வந்து கால் பண்ணுங்க. கால் பிக் பண்ணிட்டு இல்லை வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் வந்து வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
Okay bro, thanks bro.
Thank you so much.